வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம் பார்க்க போகும் அற்புத மருந்து என்னென்னா மாட்டுக்கறியின், அதாவது மாட்டு இறைச்சியின் மருத்துவ குணத்தை பற்றித்தான் பார்க்க போகிறோமுங்க. ஒரு உயிரிடமிருந்து பெறப்படும் மருந்து என்ன என்ன என்பதை சித்தர்கள் தன் நூலில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நாம் பார்க்க போகும் மருந்து என்னென்னா மாட்டுக்கறியின் நன்மைகளும் தீமைகளும் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாமுங்க. இப்போ நாம் மாட்டு இறைச்சியின் நன்மை என்ன, தீமை என்ன என்பதை பற்றி சித்தர்கள் நமது நூலில் என்ன எழுதியிருக்காங்கன்னு தெளிவாக பார்க்கலாமுங்க. மாட்டு இறைச்சியின் நன்மைன்னு பார்த்தீங்கன்னா அது போக சக்தியை அதிகப்படுத்துங்க. அதாவது செக்ஸ் நாட்டத்தை அதிகப்படுத்துமுங்க. தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலத்தை கொடுக்குமுங்க. வாயுவை வெளியேற்றுமுங்க. அற்பவாத ரோமங்களை கண்டிக்குமுங்க. மாட்டு இறைச்சியை தொடர்ந்து சாப்பிட்டு வர பல நோய்கள் நமக்கு உண்டாகுமுங்க. இந்த மாட்டிறைச்சி எளிதில் சீரணம் ஆகாதுங்க. இது மாட்டிறைச்சி பார்த்தீங்கன்னா பித்தத்தையும் கபத்தையும் அதிகப்படுத்துமுங்க. ஆனால் அற்பவாதத்தை மட்டும் கண்டிக்குமுங்க. இது தேகத்தை திடகாந்திரமாக வைத்திருக்க நல்ல உணவாகுமுங்க. இதை தினமும் உணவில் சேர்த்து கொண்டோமே என்றால் தேகத்தில் ஒரு விதமான புலால் நாற்றத்தை உண்டாக்குமுங்க. அதாவது கெட்ட வாசத்தை நமக்கு உண்டாக்குமுங்க. மாட்டிறைச்சியை பார்த்தீங்கன்னா நம்ம இந்துக்கள் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமூகத்தினர் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நன்மையும் உண்டு தீமையும் உண்டுங்க. அதனால் இந்த மாட்டு இறைச்சியை சேர்த்துக்கிறவங்க பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு கெடுதலை உண்டாக்குமுங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாட்டில் வைரஸ் ஏதாச்சும் தாக்கி இருந்தாலும் அந்த வைரஸ் நம்மளை தாக்குமுங்க. அதனால் மாட்டிறைச்சி உண்பவர்கள் நன்கு சூடு பண்ணி இந்த மாட்டிறைச்சியை பயன்படுத்துங்க. அரைவேக்காடோட தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. பலவிதமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆட்கொள்ள நேரிடுமுங்க. அதனால் மாட்டிறைச்சியை உண்பவர்கள் அளவோடும் நிதானத்தோடும் நன்கு வேக வைத்து சாப்பிடுங்க. அரைவேக்காட்டு கறியை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க.
இப்போ நான் கூறினது பார்த்தீங்கன்னா பூராவும் சித்தர்கள் எழுதி சென்ற நூலிலிருந்து எடுத்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு வழங்கியிருக்கிறேனுங்க. இந்த நூலில் இருப்பதை நான் கூறியதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.